நலம் அனைத்திற்கும் ஊற்றான இறைவா, துன்பமும் பிணியும் சாவும் மனுகுலத்தை பாதித்துள்ளதை உணர்கிறோம். எங்கள் மீட்பரான இயேசு கிறிஸ்து மனுகுலத்தின் பாவத்தை தம்மீது ஏற்றுக்கொண்டு துன்பத்திற்கும் சாவிற்கும் தம்மையே கையளித்தார். தமது உயிர்ப்பால் எங்களுக்கு மீட்பளித்தார். சாபக்கேடாக கருதப்பட்ட துன்பம், பிணி, சாவு அனைத்தையும் விண்ணக வாழ்வுக்கு உதவிடும் மேன்மை நிறை வழிகளாய் மாற்றி அமைத்துள்ளார். இரக்கமிக்க இறைவா, ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சியடைய நான் முயலும்போது பல இடையூறுகள் எதிர்படுகின்றன. சோதனை புயலால் நான் தாக்குண்டு சோர்வடைய விடாதேயும். மன வலிமையை தாரும். ஆழ்ந்த விசுவாசத்துடன் எந்த சோதனையையும் அகற்றிவிட அருள் தாரும். என் மனதில் எழும் கவலையின் எண்ணங்களை களைந்து மன அமைதியுடன் உம்மோடு ஒன்றித்திருக்க செய்தருளும். விண்ணக தந்தாய், எங்கள் ஆண்டவரான கிறிஸ்து தமது பாடுகளின் துன்ப கலக்கத்தை கொண்டு அஞ்சிடினும் உம் திருமுன் அக்கலகம் நீக்கப்பெற மன்றாடினும் உமது திருவுள்ளத்திற்கேற்ப அதை ஏற்றுக்கொண்டார். என் வலிமையின்மையை நான் நன்கு அறிவேன். உடல் நோயால் அவதியுறும் என் மீது இரக்கமாயிருக்க மன்றாடுகிறேன். உமது திருவுளத்திற்கு ஏற்புடையதானால் இப்பிணியினின்று என்னை காப்பாற்றி அருளும். பிணியின் துன்பம் நீங்க பெற்று நலமான உடலுடன் உம்மை போற்றி புகழ வரமருளும். மக்களின் பிணிகளை அகற்றி நல்வாழ்வளித்த எங்கள் ஆண்டவர் என்னோடு தங்கியிருப்பாராக. அவரின் அருள் பார்வை என் மீது இருந்தால் போதும். நான் எதற்கும் கலங்க மாட்டேன். இத்துன்பத்திலும் துயரத்திலும் உமது திருப்பெயரை புகழ்ந்து பாட என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவீராக. என் உடலில் உள்ள பிணியின் துன்பத்தையும் மனதில் வேதனையையும் ஆன்ம வறட்சியையும் பொறுப்புடன் ஏற்று உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இவை கிறிஸ்துவின் பாடுகளுடன் இணைந்து எனக்கும் உலகில் துன்புறும் அனைவருக்கும் நற்பயன் அளிப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.